எப்பொழுதும் ஒரே மாதிரி தோசை சுட்டு சுட்டு போர் அடிக்கிறீங்களேம்மா அப்படின்னு உங்கள் வீட்டு பசங்க சொல்லி கேட்குறீங்களா? கவலையை விடுங்க. இதுக்கப்புறம் ஆரோக்கியமான ஒரு தோசையை சுட்டு கொடுத்துட்டா போச்சு. இப்போ வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நமக்கு தேவை ஒரு சொரக்காய். இதில் பாதி தான் நான் எடுத்திருக்கேன். நல்லா தோல் சீவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் சொரக்காய் சேர்த்துக்கோங்க, பச்சை மிளகா, ஒரு டீஸ்பூன் சீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணீர் ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி விழுதை நார்மலாக நம்ம தோசை ஊற்றுவோம் இல்லையா, அந்த மாவில் ஒரு கப் எடுத்து நம்ம அரைச்சி வச்ச விழுதை இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ஆரோக்கியமான மாவு ரெடி. இப்போ அடுப்பை பற்ற வச்சு தோசைக்கல் வச்சு நல்லா தோசைக்கல் சூடானதுக்கப்புறம் ஒரு கரண்டி மாவு எடுத்து நல்லா மெல்லுசாக தீத்தி எண்ணெயோ அல்லது நெய்யோ போட்டு ஒரு மூடி போட்டு மூடி நல்லா முருகலாக எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான மொறு மொறு சொரக்காய் தோசை ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியமும் ஆச்சு, குழந்தைங்க சாப்பிட்ட மாதிரி ஆச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களையே பாராட்டுவாங்க. இதில் எந்த ஒரு வித்தியாசமும் தெரியாது. நம்ம பசங்களுக்கு நல்லது கொடுத்தோமே என்று திருப்தி இருக்கும். இந்த ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். நன்றி.